உங்கள் வீட்டில் கத்திரிக்காய் இருந்தால் இது போல் செஞ்சு கொடுங்க. கத்திரிக்காயா அப்படின்னு வெறுத்து ஓடுறவங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தா திரும்ப திரும்ப கேட்பாங்க. வாங்க கத்திரிக்காய் பிரட்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் Subashree, welcome to Suba Cookery. Katharikkai Pirattal செய்கிறதுக்கு இது போல் 3 கத்திரிக்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 3 கத்திரிக்காயை நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் 1 ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் 6 பல் பூண்டை இது போல் தட்டி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு வதங்கின உடனே ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பூண்டு வெங்காயம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். இப்போ நீளமாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வதங்குறப்பயே தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து கத்திரிக்காயை நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெயிலே நல்லா வதங்கணும். கத்திரிக்காயில் நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, எண்ணெயிலே தான் வதங்கணும். எண்ணெயிலே தான் நல்லா வேக விடணும். இப்போது ஒரு மூடி போட்டு நம்ம கத்திரிக்காயை வேக விடலாம். ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கத்திரிக்காய் நல்லா வேகட்டும். இப்போ 4 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் கத்திரிக்காய் எந்த அளவுக்கு சுருண்டு வெந்து வந்திருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவை நம்ம மிக்சியில் விட்டு அரைச்சி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் மசாலாவை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன், நீங்கள் நல்லா ஃபைனாக அரைச்சி சேர்த்துக்கோங்க. நல்லா 1 நிமிஷத்துக்கு வதக்குனா போதும். அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வெறும் சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா ரசம், சாம்பார் இதுக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு கூட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா பக்காவாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த கத்திரிக்காய் பிரட்டல் ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Suba Cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.